வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, சார் நான் இது மாதிரி என்னோடய வயல் நடவு நட்டுருக்கேன், அது தூர் அதிகமாக வெடிக்க என்ன செய்யணும், என்ன குருணை வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. தூர் அதிகமாக வெடிக்க என்ன வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன குருணை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த குருணை கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதை போல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9524535533 நான் டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன். விவசாயிகளுக்கு வயலில் ஏதாவது ப்ராப்ளம், உங்களுக்கு ஏதாவது விதைகள் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, ஏன்னா நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலன்னா உங்களுக்கும் வருத்தமாக போயிடும். அதனால் வாட்ஸ்அப்பில் எனக்கு என்ன இதுன்றதை நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் எனக்கு அனுப்புங்க. அதுமாரி வயலில் ஏதாவது ப்ராப்ளம், சில பேர் வாழைக்கு மருந்து கேட்குறாங்க, அந்தமாரி இருக்கும்போது எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் கரெக்டாக அதுக்கு என்ன மருந்து கொடுத்தா உடனே எனக்கு தெரியும் அப்படின்றத நான் அது என்ன நோய் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியும். அதனால் எனக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் பண்ண மெசேஜுக்கு நான் அன்றைக்கே ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதுமாதிரி விதை வேணும்னு சில பேர் பிபிடி விதையெல்லாம் கேட்குறீங்க, எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் இதை பிஸ்னஸ்லாம் பண்ணல, விதைக்கும் எனக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன வரும் நான் அதுக்கு உண்டான மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன். அதுமாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாய சம்பந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் நம்ம வீடியோவில் வரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் விவசாயம் பண்ணுறதே லாபகரமான தொழிலாக நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கும் தான் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். ஆனால் இப்போல்லாம் வந்து லாபங்கள் அதிகமாக கிடைக்க மாட்டுது. காரணம் என்னென்னா, நம்ம நினச்ச மாதிரி பயிர்கள் அதிகப்படியான தூர் வெடிக்கிறதில்ல, அதிகப்படியான மருந்து செலவுகள், மருந்து விலை ஏற்றம், ஆட்களோட அவங்களோட சம்பள கூலி உயர்வு, அதுமாரி எல்லா மருந்தோட விலை, நோய் தாக்குதல், பயிர்கள் வந்து பூச்சி புழு தாக்குதல், இந்த மாதிரி பல விதமான தாக்குதல் இருக்குது. அதனால் நம்ம அதுக்கு ஒரு ஒரு இதுக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு விதை நேர்த்தின்னு ஒன்று நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். விதை நேர்த்தி எப்படி பண்ணணுன்றதை பண்ணிக்கங்க. அதுபோல் இப்போ வந்து பயிர்கள் வந்து தூர் வெடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர்கள் தூர் வெடிக்கணும்னா இந்த சம்பா பட்டத்தில் நீங்கள் உரங்கள் போடுவீங்க. உரங்கள் வந்து தழைச்சத்து வந்து யூரியாவை வந்து எப்பயுமே கம்மியாக போடணும். அதே மாதிரி மணிச்சத்து வந்து அதிகப்படியாக பாஸ்பரஸ் சத்தை வந்து நீங்கள் அதிகப்படியாக போடணும். அந்த பாஸ்பரஸ் சத்தை நீங்கள் அதிகமாக போடுறதுனால தான் நம்மளோட வேர் வளர்ச்சியும் பயிர்கள் வந்து குத்து கட்டுறதும் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது பாஸ்பரஸ் தான். அப்போ பாஸ்பரஸ் உரங்களை குறைந்த செலவில் அதிகமாக நீங்கள் பாஸ்பரஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு புது வேர் வந்து வெள்ளை வேர் விட்டு அதிக குத்து கிடைக்கும். அதுபோல் முதல் உரம் போட போகிறீங்க அப்படின்னா வேம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க இந்த சம்பாவில். நான் ஆல்ரெடி வேமுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். வேம் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கிறத, வேம் ஏன் பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி அதை தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் அதிகப்படியான குத்துகள் வெடிக்கணும் அப்படின்னா குத்துகள் எந்த அளவுக்கு வெடிக்குதோ, சிம்புகள் அதிகமாக வெடிக்கும் போது தான் ஒரு பயிரில் வந்து மினிமம் வந்து 40 தூருக்கு மேலே இருக்கும். நம்ம ஒரு நடு நடுறோம்னா அதில் வந்து 40 தூருக்கு மேலே இருக்கணும். இந்த 40 தூருக்கு மேலே இருந்தால் தான் நம்ம பண்ணுற விவசாயம் வந்து ஒரு லாபகரமான தொழில். நம்ம நட்டது நட்ட மாதிரியே பயிர் இருந்ததுங்க அப்படின்னா நமக்கு வந்து பயன் இல்லை, நமக்கு வந்து அதிக மகசூல் கிடைக்காது. எந்த அளவுக்கு தூர்கள் அதிகமாக வெடிக்குதோ, எவ்வளோ வேர்கள் வந்து அதிகமாக ஓடுதோ, அப்போ தான் நம்ம கொடுக்குற மருந்துகளை பயிர்கள் வந்து நல்லா எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு பயிர்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான பயிர்களாக இருக்கும். அதனால தூர்கள் வந்து ஆரம்பத்தில் அதிகப்படி வெடிக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முதல் உரம் போடும்போது முதல் உரத்தில் வேமை கலந்து வேம் ஒரு 4 கிலோ, அதோட யூரியா வந்து ஒரு 20லேருந்து 25 கிலோ, இதனோட பாஸ்பரஸ் வந்து நம்ம வந்து டிஏபி கொடுக்கலாம், இல்லைனா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மூட்டை கொடுக்கலாம் ஏக்கருக்கு முதல் உரத்தில். டிஏபினா நீங்கள் 1 மூட்டை கொடுத்தா போதும். இதை கலந்து நீங்கள் முதல் உரமாக கொடுக்கும் போது இந்த வேம் போய் வேர்களில் ஒட்டிக்கிட்டு புது வேர்கள் புது ரூட் வந்து உருவாகிறதுக்கு அதிகப்படி வேர்கள் உருவாக்கி கொடுக்கும். இதனால் தூர்கள் வந்து அதிகப்படி வெடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதேமாரி முத உரமும் ரெண்டாவது உரமும் போடுறதுக்கு இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் களை இருக்கோ களை இல்லையோ வயலில் ஆட்களை கொண்டு களைகளை மிதித்து விடுங்க. நீங்கள் களைகளை மிதித்து விடும் போது வேர்கள் வந்து அறப்படும். நெல் அந்த வேர்கள் அறப்படும் போது புது வேர்கள் வந்து உருவாகும். புது வேர்கள் உருவாகும் போது தான் நம்ம கொடுக்குற உரங்களை வந்து டக்குன்னு எடுக்கும். அதேமாரி எந்த அளவுக்கு நம்ம வயலை மிதித்து நெல்லை வந்து டிஸ்டர்ப் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தூர்கள் வந்து அதிகப்படியாக வெடிக்கும். அதனால் அதேமாதிரி ரெண்டாவது உரங்கள் நீங்கள் போடும்போது ஒரு 20 கிலோ தழைச்சத்து, அதான் யூரியா. மணிச்சத்து நீங்கள் டிஏபியாக இருந்தால் அரை மூட்டை கொடுத்தா போதும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருந்தால் ஒரு மூட்டை கொடுத்தா போதும். அதே மாதிரி இதனோட மைக்ரோ நியூட்ரியன்ஸ்ன்னு இருக்கும். ஜிங்க்கு, போரானு, கால்சியம், மெக்னீசியம், இந்த மாதிரி கந்தக சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் வந்து ஒரு 10 கிலோ ஒரு 350 ரூபா தான் வரும். இதை நீங்கள் கலந்து போடும் போதும் பயிர்களுக்கு நுண்ணூட்ட சத்துக்கள்ன்றது.